ஹாய் டியர்ஸ், நம்ம Deepi's vlogல இன்றைக்கி என்ன குக்கிங் வீடியோன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதில் பெப்பர் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 3லேருந்து 4 விசில் கொடுத்து இறக்கிக்கலாம். நான் வந்து 5 வெங்காயம், 4 தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பெரிய பாத்திரத்தில் எண்ணெய், நெய் ஆட் பண்ணிவிட்டு வாசனை பொருள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 4 ஏலக்காய், ஒரு 6 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 3 பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். அப்புறம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி நாங்கள் சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருந்தோம். அரிசி நல்லா ஊறட்டும். அப்புறம் நம்ம இந்த வெங்காயம் வதக்கி வச்சதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி, பச்சை மிளகா ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட போட்டிருந்தேன். ஒரு 3 to 4 minutes நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் 1/2 கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி மட்டன் வேக வச்சிருந்தாலும் அதில் சூப் தனியாகவும் மட்டன் தனியாகவும் எடுத்து வச்சுக்கலாம். மட்டனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் வந்து அந்த மசாலாலாம் இறங்கும். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் தண்ணி வைப்போம். ஆனால் இந்த சீரக சம்பாக்கு வந்து ஒரு கிளாஸ்க்கு 2 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு 4 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால 8 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடுங்க. தட்டு போட்டு மூடி 12 to 15 minutes நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். அது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியும் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு வாட்டி கலரி விட்டுக்கோங்க. அப்போ தான் கீழே இருக்க மசாலாலாம் நல்லா எல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இந்த தண்ணி லைட்டாக பபுள்ஸ் வருதுல்ல, அந்த அளவு இருக்கும் போது டம் போட்டுருங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சீரக சம்பாவில் பிரியாணி பண்ணுறேன். இது வரைக்கும் பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருப்போம். ஆனால் வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இது வந்து நம்ம நார்மல் புழுங்கல் அரிசியில் பண்ணுற மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்து உடம்புக்கு ஹெல்த்தின்றாங்க. நல்லா ஊற வச்சு பண்ணுங்க ரைஸை. அவ்வளோதான், நம்ம செஞ்ச சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.